ஓம் நமோ நாராயணாய நமக. அன்புடன் இனிமையான உற்சாகமான காலை வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் அடிப்படை தத்துவம் என்னென்னா, stop லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல். வாழ்க்கையில் ஆயிரம் மனக்குழப்பங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும் எல்லாருக்குமே. அந்த அந்த மாதிரி நேரத்தில் stop, முதல்ல நில்லுங்க, அமைதியாக நில்லுங்க. நின்று லிசன் கவனிங்க, அப்புறம் ப்ரொசீட், அப்புறம் மூவ் பண்ணுங்க. முதல்ல இந்த மராமத்து வேலையும்பாங்க. தேட்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா மராமத்து வேலைகள் பார்ப்பாங்க. தேட்டரில் படம் ஓட்டுறதை நிப்பாட்டிட்டு தேட்டரெல்லாம் சுத்தம் பண்ணி பெயிண்டிங் பண்ணி சேர்கள்லாம் சுத்தம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி மருத்துவமனைகள், வீடுகள் வீடுகள் வெள்ளை அடிக்கிறோம் இல்லையா, பொங்கல் தீபாவளிக்கு வீடுகளை சுத்தம் பண்ணி, அது மாதிரி நம்ம அதை மனசை சுத்தம் பண்ணி வெள்ளை அடிக்கணும். மனசை வெள்ளை அடித்தா தான் கரெக்டாக இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம ஒளி பிரகாசிக்கும். ஒரு உங்களுக்கு இன்பத்துன்பம் எல்லாத்துக்குமே இயற்கையானதுங்க. உடம்பு சரியில்லை அப்போ என்ன பண்ணுவீங்க? லீவ் எடுத்துகிட்டு மெடிக்கல் லீவ் போட்டு உடம்பை கவனிப்பீங்க. ஆனால் மனசு சரியில்லை அப்போ என்ன பண்ணுவீங்க? அமைதியான பீச்சு, பார்க்கு, இந்த மாதிரி கோயில்கள், இந்த இடங்களுக்கெல்லாம் போய் மனசை அமைதிப்படுத்துவீங்க. அதே மாதிரி தான் ஆரோக்கியமான உடல், அமைதியான மனம் வேணும்னா stop லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல். வாழ்க்கையின் அடிப்படை தத்துவம் இதுதான். இது பார்த்தீங்கன்னா நான் எங்கேயும் பெரிய புத்தகங்கள்லாம் லைப்ரரியிலலாம் படிக்கலை. இந்த ரோட்டில் எழுதி போட்டிருக்கோம். ரோட்டில் பஸ்ஸு, காரு, பைக்கு, லாரி இதெல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் நின்று அந்த பக்கம் கிராஸ் பண்ணணும். என்ன பண்ணுவோம்? நின்று டிராஃபிக் குறைஞ்சதுக்கப்புறம் கிராஸ் பண்ணி போவோம். அது மாதிரி தான் நமது மனசில் நிறைய குழப்பங்கள், எண்ண அலைகள் ஓடிட்டுருக்கோம். அந்த எண்ண அலைகளெல்லாம் வேவ்ஸ் குறைஞ்சதுக்கப்புறம் தான் நாம் கடந்து இந்த பக்கம் வர முடியும், உள்நோக்கி போக முடியும். இன்னர் ட்ராவல்ஸு, உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம ஜோதியை நாம் தரிசனம் பண்ணணும்னா மனசில் இருக்கக்கூடிய களங்கங்கள்லாம் குறையணும். இப்போ ஒரு தண்ணியை பாத்திரத்தை வச்சு இப்படி சுற்றி விட்றோம், சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ போய் நம்ம முகத்தை பார்த்தோம்னா தெரியுமா? தெரியாது. அந்த தண்ணி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியது நிற்கணும். நின்னதுக்கப்புறம் பார்த்தோம்னா முகம் தெரியும். அதுக்கு என்ன பண்ணணும்? பேசாமல் விட்டுறணும். விட்டால் அந்த தண்ணி சுற்றிக்கிட்டே இருக்குது, நிற்கும். அப்போ நம்ம முகம் தெரியும். நின்னதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி கண்ணாடியில் முகம் பார்க்குறோம், முகம் தெளிவாக தெரியல, கண்ணாடியை தொடச்சி விட்டு பார்த்தோம்னா முகம் பிரகாசமாக தெரியும். அப்புறமும் தெரியலன்னா நம்ம கண்ணை தொடச்சிட்டு நல்லா பார்க்கணும், பார்த்தா தெரியும். அது மாதிரி தான் நம்ம மனம் என்னும் கண்ணாடியை சுத்தம் பண்ணணும். நல்லா சத்சங்கம், சத்சங்கம்னா என்ன? நல்ல விஷயங்களை பேசுகிறது. அது மூலமாக உங்கள் மனசில் இருக்க அழுக்குகள் நீங்கும், என் மனசில் இருக்க அழுக்குகள் நீங்கும். அந்த கண்ணாடியை தொடச்ச மாதிரி. அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம ஒளி தரிசனம் பெற முடியும். நீர் கலங்காமல் இருக்கணும். மனம் கலங்காதே. மனம் கலங்காமல் இருந்தால் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம ஒளியை நாம் தரிசனம் பண்ணலாம். stop.